ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வந்து ஒரு முட்டை தான், ஆம்லெட் தான். ஆனால் பார்த்திங்கன்னா இது வந்து அந்த மல்லிக்கீரை ஃப்ளேவர் பிடிக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த முட்டை வந்து கண்டிப்பாக பிடிக்கும். ஏன்னா வந்து ஃப்ளேவர் அப்படி இருக்கும். அதே மாதிரி நம்ம வந்து மல்லிக்கீரை வந்து அரைச்சி போட்டு பண்ணுறதுனால அந்த முட்டையோட கலரும் கொஞ்சம் வந்து கலர் வந்து லைட்டாக வந்து க்ரீன் கலரில் இருக்கும். அந்த முட்டையை பார்த்திங்கன்னா சாப்பிடும்போதே நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்கும், அவ்வளோத்துக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துடுங்க. இதில் பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு சின்ன உள்ளி, ஒரு பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லிக்கீரை. தண்ணி எதுவுமே ஊற்ற வேண்டாம், ரொம்ப பேஸ்ட்டு மாதிரி அரைக்கக்கூடாது. கொஞ்சம் வந்து கொர கொரப்பாக தான் அரைச்சி எடுக்கணும். அப்போ தான் நம்ம வந்து முட்டையில் போட்டு மிக்ஸ் பண்ணி போடும்போது கரெக்டாக இருக்கும். அப்போ தான் டேஸ்ட்டும் வந்து நல்லா வரும். அதனால தான் இப்போ வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம வந்து அப்படியே வந்து ஒரு பவுலில் வந்து எடுத்துக்கிடலாம். நான் வந்து ஒரு கையில் வீடியோ எடுத்துகிட்டு ஒரு கையில் பண்ணுறதுனால தான் நான் வந்து இந்த மாதிரி அது ரொம்ப ஷேக் ஆகிற மாதிரி இருக்குது. இப்போ இதை வந்து போட்டுடலாம். எல்லாத்தையுமே போட்டுட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு ரெண்டு முட்டை, இது கூடவே கொஞ்சமாக சால்ட்டு, வேறு எந்த எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். இப்போ நம்ம வந்து வத்தல் பொடி போடும்போது அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா இருக்காது. அதனால தான் நான் வந்து மிளகா மட்டுமே போட்டேன், அந்த க்ரீன் கலரில் இருக்கிறதுனால. இப்போ அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. எல்லாமே ஒன்றா நல்லா வந்து சேர்ந்து மிக்ஸ் ஆகணும். அப்போ தான் வந்து அந்த ஆம்லேட் வந்து நல்லா வரும். அதுக்காக தான் இப்போ வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுப்பில் வந்து ஒரு தோசைக்கல் எடுத்து வச்சுருங்க. வச்சுட்டு இதில் வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், நான் அன்றைக்கி தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். மொத்தமாக ஊற்றிட்டு இதை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. நம்ம வந்து ஓப்பனில் வச்சு குக் பண்ணால் அது வந்து வேகாது, பிஞ்சு போயிடும். அதனால் வந்து மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வந்து ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் திருப்பி போடலாம். இது வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக திருப்பி போடணும். அப்படி இல்லைன்னா வந்து அந்த ஆம்லேட் வந்து பிஞ்சிரும். அதனால தான் இப்போ வந்து திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்ட பிறகு பார்த்திங்கன்னா நல்லா அந்த ஆப்பையை வச்சு நம்ம வந்து அப்படி ப்ரெஸ் பண்ணும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நல்லா வந்து வெந்துட்டு திருப்பி போட்டதுக்கப்புறமும் ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. அப்போ தான் அந்த நடுவில் எல்லாமே நல்லா வந்து வெந்து வரும். அப்படி இல்லைன்னா வந்து நடுவில் வந்து பச்சையாக இருந்த மாதிரியே இருக்கும். அதுக்காக தான் இப்போ வந்து நல்லா வெந்துட்டு இதை வந்து அப்படியே எடுத்துடலாம். இந்த ஆம்லேட் பார்த்திங்கன்னா நம்ம வந்து சும்மாவும் சாப்பிட்டுக்கிடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு ரசம் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே ஒரு சைட் டிஷ்ஷாகவும் சாப்பிட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மிளகு பொடி அதையும் தூவிட்டு நான் வந்து கட் பண்ணி தான் வச்சுருக்கேன். இது வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால தான் நான் வந்து கட் பண்ணி காமிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.